பாராளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. புதியவர்களை மந்திரிகளாக நியமிக்க பாஜக முடிவு செய்துள்ள நிலையில் அந்த பட்டியலில் அண்ணாமலை பெயரும் இடம்பெற்றுள்ளது எனவும் அவருக்கு ஒரு முக்கிய துறை கொடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோருக்கு மாநில தலைவர் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்திருந்த நிலையில் அதற்கு முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் பதிலளித்தார். அப்போது அவர், தமிழகத்தில் பாஜக RCB அணி போன்றது, தோற்றுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். நாங்கள் CSK 30 ஆண்டுகள் வெற்றிகளை குவித்தோம். வரவிருக்கும் தேர்தலில் சாதனைகளை குவிக்கப் போகிறோம். கேரளாவில் ஒரு இடத்தில் வெற்றி பெற்றார், தமிழகத்தில் ஒரு இடத்திலாவது வெற்றி பெற்றார்களா? புள்ளி விவரத்தை வைத்துக் கொண்டு சீன் காட்டுவது தமிழகத்தில் எடுபடாது என்றார். தமிழகத்தில் அடுத்த மாதம் முதல் மின் கட்டணம் உயர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வு முடிவு வெளியான நிலையில் தேர்வில் குளறுபடி நிகழ்ந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் நீட்டை ஒழித்து கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை என mkstalin தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மோடி, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியில் NDA போல் வேறு எந்த கூட்டணியும் வென்றதில்லை. நாட்டை வழிநடத்த ஒருங்கிணைந்து செயல்படுவது மிக முக்கியமானது. தேச நலனில் NDA கூட்டணி கட்சிகள் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது. அனைத்து மதங்களும் சமம் என்ற கொள்கையில் உறுதியாக உள்ளோம் என்றார். மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாராளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எம்பிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்டார். அப்போது அவர், உலகளவில் சிறந்த தலைவர் பிரதமர் மோடி. கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் மகத்தான வளர்ச்சி அடைந்துள்ளோம். மோடி கூறியது போல உலகளவில் 2047 இந்தியா வளர்ந்த மற்றும் வல்லரசு நாடாக மாறும். உலகின் சக்தி வாய்ந்த தலைவர் பிரதமர் மோடி என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவில் ஆற்றில் மூழ்கி இந்திய மாணவர்கள் 4 பேர் பலியான சோக சம்பவம் நடந்துள்ளது. T20 உலகக்கோப்பையில் இன்று காலை நடைபெற்ற போட்டியில் நமீபியாவை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது ஸ்காட்லாந்து. நேற்று நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தானை சூப்பர் ஓவரில் அமெரிக்கா வீழ்த்தி அதிர்ச்சி அளித்தது குறிப்பிடத்தக்கது.